காங்கிரசை ஒரே அடியில் முடித்துவிட்ட பாஜக. அடப்பாவிங்களா, ஒவ்வொன்றாக வெளிவந்து அதிர்ச்சி. தமிழக பாஜக வர்த்தக பிரிவு மாநில தலைவர் sathishraja, பிரதமர் நரேந்திர மோடியும் உள்துறை அமைச்சர் amitshahவும் இந்தி மொழியை திணிப்பது போல சித்தரித்து காங்கிரஸ் கட்சியினர் சமூக வலைதளங்களில் பரப்பி வரும் வீடியோக்களை கடுமையாக கண்டித்துள்ளார். இது உண்மையை திட்டமிட்டு திரித்து தமிழக மக்களின் மொழி உணர்வுகளை தூண்டி அரசியல் ஆதாயம் தேடும் மிக மோசமான முயற்சி என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் கருத்து வேறுபாடு என்ற பெயரில் பொய்களை பரப்புவது காங்கிரசின் பழைய அரசியல் கலாச்சாரம் என்பதை இந்த சம்பவம் வெளிப்படுத்துகிறது என்றும் sathishraja கூறியுள்ளார். பாஜக ஒருபோதும் இந்தி மொழியை திணித்த கட்சி அல்ல என்றும், இந்தியா என்பது பல மொழிகள், பல பண்பாடுகள், பல கலாச்சாரங்களின் சங்கமம் என்பதை உணர்ந்து செயல்படும் கட்சி பாஜக தான் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தாய் மொழிகளுக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்பதே பிரதமர் மோடியின் நிலைப்பாடு என்றும், தாய்மொழியில் சிந்தியுங்கள், தாய்மொழியில் பேசுங்கள் என்று அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருவதை sathishraja நினைவூட்டியுள்ளார். தமிழ் மொழிக்கு தேசியமும் உலகளாவியமான அடையாளம் கிடைக்கும் வகையில் காசி தமிழ்ச் சங்கமம் போன்ற முயற்சிகளை முன்னெடுத்தது பாஜக அரசு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்த வரலாற்றை காங்கிரஸ் முதலில் நினைவு கூற வேண்டும் என்றும், அந்த போராட்டங்கள் பாஜக ஆட்சியில் அல்ல, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் நடந்தன என்றும் sathishraja சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரே மொழி ஒரே இந்தியா என்ற எண்ணத்தை வலுக்கட்டாயமாக திணிக்க முயன்ற காங்கிரசின் தவறான கொள்கைகளே தமிழகத்தில் பெரும் எழுச்சி போராட்டங்களுக்கு காரணமாக அமைந்தன என்றும், அந்த வரலாற்று பொறுப்பை மறைக்கவே இன்று பாஜக மீது பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியான தேர்தல் தோல்விகள், மக்களிடையே நம்பிக்கை இழப்பு, வளர்ச்சியற்ற அரசியல் ஆகியவற்றை மறைக்க காங்கிரஸ் இன்று மொழியை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துகிறது என்றும் sathishraja குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மக்களிடம் அச்சத்தை விதைத்து உண்மையான வளர்ச்சி அரசியலை திசை திருப்ப முயற்சிப்பதை பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மொழியை வைத்து மக்களை பிரிப்பது காங்கிரசின் அரசியல் கலாச்சாரம். மொழியை மதித்து வளர்ச்சியை வழங்குவது பாஜகவின் அரசியல் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் மொழியும் தமிழ் பண்பாடும் இந்தியாவின் பெருமை என்றும், அந்த பெருமையை பாதுகாக்கவும் வளர்த்தெடுக்கவும் பாஜக உறுதியாக செயல்பட்டு வருகிறது என்றும் sathishraja தெரிவித்துள்ளார். பொய் பிரச்சாரம், திரிப்பு அரசியல், பயமூட்டும் நாடகங்கள் ஆகியவற்றை தமிழக மக்கள் இனி ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும், காங்கிரசின் இந்த பொய் அரசியலை மக்கள் உறுதியாக நிராகரிப்பார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். உண்மையும் வளர்ச்சியும் நம்பிக்கையும் தான் தமிழகத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அந்த எதிர்காலத்தை கட்டமைக்கும் சக்தி பாஜகவுக்கே உண்டு என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.